அபிவிருத்தியை நோக்கி பயணிக்கும் எமது நாட்டுக்கு விளையாட்டுத்துறையின் எழுச்சியும் அவசியமானதாகும். எனினும் கிராம மட்டத்தில் இலைமறை காயாக உள்ள விளையாட்டு வீரர்கள் தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்தாமை கவலைக்குரிய விடயம். மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட மஞ்சந்தொடுவாய் கிராமமே இது. இந்த கிராமத்தில் அமைந்துள்ள ஒரேயொரு மைதானத்தின் இன்றைய நிலை இவ்வாறு காணப்படுகின்றது. குறித்த பிரதேசத்தில் உள்ள சுமார் ஆறு கிரிக்கெட் மற்றும் நான்கு கால்பந்தாட்ட கழகங்கள் பயன்படுத்தும் இந்த மைதானம் இன்று நீர் நிறைந்து நீரோடை போன்று காட்சியளிக்கின்றது.
எங்களுக்கு விளையாட இயலாம இருக்குது. நாங்கள் ஒழுங்காக பயிற்சிகளை மேற்கொள்ள மேற்கொள்ள இயலாம இருக்குது. அதுக்குரிய கிரவுண்ட் வந்துட்டு ஒழுங்காக புனரமைச்சு தரும்பாடின்னு கேட்டுக்கொள்கிறோம்.
கடந்த நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இந்த மைதானத்தின் மீது அதிகாரிகளின் கவனம் திரும்பவில்லை என பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.
மாடு படுக்கிறதும் பாலையில் மாடு படுக்கிற மாதிரி தான் அந்த மைதானம் இருந்து கொண்டிருக்கின்றது. இது சுற்றுமதில் ஒன்று அவசியமாக தேவைப்படுகிறது. இது கொஞ்சம் அமைச்சு தந்தா நல்ல மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒரு நிறைய வீரர்களை உருவாக்கிய ஒரு மைதானம் இந்த மைதானம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வேண்டுகோள், இந்த மைதானத்தை புனரமைத்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமது கிராமத்தில் உள்ள இந்த மைதானம் இவ்வாறு சீரற்று காணப்படுவதால் தாம் பயிற்சிகளை மேற்கொள்வதில் சிரமத்தை எதிர்கொள்வதாக விளையாட்டு வீரர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கூறிய போதிலும் உரிய நடவடிக்கை எடுக்க இதுவரை எவரும் முன்வரவில்லை எனவும் இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த விளையாட்டு மைதானம் புனரமைக்கப்படும் பட்சத்தில் நாட்டின் விளையாட்டுத்துறைக்கு தங்களாலும் பங்களிப்பு செலுத்த முடியும் என விளையாட்டு வீரர்கள் குறிப்பிடுகின்றனர்.